தீர்க்கசூத்ரி கமிஷ்யசி. இது மகாபாரதத்துல சாந்தி பர்வதத்துல சாந்தி பர்வம்ல இருக்கு. பங்க்சுவாலிட்டி அண்ட் ப்ராம்ப்ட்னஸ், குறித்த நேரத்துல அந்த வேலையை முடிக்கிறது. இந்த மாதிரி தன்னோட டியூட்டியை பண்ணினா, தள்ளி தள்ளி போடாம, நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போடாம பண்ணாக்க அது வெற்றியை கொடுக்கும், சக்சஸ் கொடுக்கும். அந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா, தள்ளி போட்டுட்டே வந்தோம்னா அது அது நமக்கு தோல்வியை தான் கொடுக்கும், டிஃபீட் தான் கொடுக்கும், ஃபெயிலியர். ஸோ உலகத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்து வளரணும்னா பங்க்சுவாலிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஹார்ட் ஒர்க் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கஷ்டப்படணும், சிரமங்கள் சிரமம் எடுத்துட்டாதான் நம்ம புகழ் அடைய முடியும். நம்ம இப்போ பெரிய பெரிய சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தவாளோட பயோகிராஃபி எல்லாம் பார்த்தோம்னா, படித்தோம்னா நம்ம புரிஞ்சுக்கலாம். அவள் வேற வேற ஃபீல்ட்ஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தவா தான். லைஃப்பில் எப்படின்னா எப்போவுமே சோம்பேறித்தனப்படாமல், எதையுமே டிலே பண்ணாமல், வேற எதுலேயும் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்காம, தன்னோட ஃபோக்க தன்னோட குறிக்கோளே, தன்னோட ஃபோக்கஸ்டாக அந்த உழைப்பு தான் அவள் வந்து பண்ணினா. அதுதான் அவளுக்கு லைஃப்பில் சக்ஸஸை கொடுத்தது.